நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன்
பிறனுக்கு
பாருங்க, பிறனுக்கு விரோதமாக பொய்யோ பொய் சாட்சியோ அவதூறான காரியங்களோ செய்கிறதான மனுஷன்
தண்டாயுதத்துக்கும்
என்ன சொல்லப்பட்டு தண்டாயுதத்துக்கும் கட்கத்துக்கும் வாளுக்கும் ம்
கட்கத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன்.
அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு மனுஷனுக்கு பொய் சொல்லி அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை நீங்க சிதைக்கும் போது அது எதுக்கு ஒத்து இருக்குதுன்னா தண்டாயுதம். அது கொஞ்சம் பெரிய ஆயுதமா இருக்கும். அது ஒரு மனுஷனுக்கு மேல விழுந்தாவோ அது என்ன செய்யும்? காயப்படுத்தும். வாள் என்ன செய்யும்? அது ஆழமா என்ன செய்யும்? குத்தவும் செய்யும், இப்படி வெட்டவும் செய்யும். அம்பு என்ன செய்யும்? ஷார்ப்பா உள்ள குத்தும். அப்ப நீங்க இந்த பொய் சொல்லுகிறதுனால வரக்கூடிய விளைவுகளை பாருங்க. பொய் தானே நினைப்பீங்க, ஆனா அது ஒரு மனுஷன் இருதயத்தை ஆழமா அம்பு மாதிரி குத்திட்டு, அது ஒரு மனுஷனை அப்படியே மேல இருந்து கீழே வரைக்கும் அறுத்து வெட்டி ரெண்டாக்கிட்டு, கிட்டத்தட்ட சொல்ல போனா இந்த அம்பு இந்த வாள் இதெல்லாம் என்ன? கொலை ஆயுதங்கள், இரும்பு ஆயுதங்கள். நாவு எப்படிப்பட்டதா இருக்கு? அதே போன்ற ஒரு கொலை ஆயுதம். எங்க ஒப்பிடுறாங்கன்னு பாருங்க. அம்பு, வாள், தண்டாயுதம் இதெல்லாம் இரும்புனால உள்ளதா இருந்தாலும் கூட அந்த நாவின் வார்த்தை எப்படி அதற்கும் அதிகமான ஒரு கொலை ஆயுதமா இருக்கு. அங்கேயாவது ஒரே வெட்டில அவன் கொஞ்சம் துடி துடிப்பான், இறந்து போவான். ஒரு அம்பு குத்தும் போது கொஞ்சம் துடி துடிப்பான், இறந்து போவான். எனக்கு தண்டாயுதத்தை பற்றி தெரியாது. ஆனா அந்த நாவின் வார்த்தை என்ன தெரியுமா செய்யும்? ஒவ்வொரு நாளும் வெட்டும், ஒவ்வொரு நாளும் குத்தும், ஒவ்வொரு நாளும் அணு அணுவா கொலை செய்யக்கூடியதா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பொய் தானே நீங்க சொல்றீங்க, ஆனா வேதம் சொல்லுது இனி இதுகளுக்கு இடம் கொடுக்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் நீங்க பொய் தானே நினைப்பீங்க, அந்த பொய் என்ன ஆகும் தெரியுமா? அதை நம்பக்கூடியதான மனுஷன் அந்த சிநேகிதமா, அது அது வரைக்கும் நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடியவங்க, உயிர் சிநேகிதர்களா இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய பொய்யான வார்த்தைகளை நம்பி நல்ல மனுஷனையே என்ன தெரியுமா செய்வாங்க? அப்படியே உடைத்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உடைந்து போகும். எத்தனை பேர் அந்த மாதிரிப்பட்ட துரோகங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நல்ல ரெண்டு பேர் நெருங்கி இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், சேர்ந்து ஆண்டவர் ஆராதிப்பாங்க, பல காரியங்களை செய்வாங்க. இங்க என்ன பண்றது? கொஞ்சம் கண்ணு கடியா இருக்கும், ஏதாவது ஒரு பொய்யை யாராவது அதில் ஒரு ஆள்கிட்ட சொல்றது. அது என்ன ஆகுது? அந்த அந்த உறவு, அந்த நட்பு அப்படியே உடஞ்சி இல்லாம போகுது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை நீங்க மற்றவர்களுக்குள்ள உருவாக்குங்கிறீங்க சாதாரண ஒரு சின்ன பொய்யினால், சாதாரண ஒரு சின்ன கோள் சொல்றதுனால, சாதாரண ஒரு சின்ன புறங்கூறுதல்னால. அப்ப என்னையாவது எப்படி இருங்க? ஏன் நாக்குக்கு, நாவின் வார்த்தைக்கு, அதிலும் குறிப்பா பொய்க்கு இவ்வளோ கொடூரமான தன்மை இருக்குதேன்னு சொல்லி இனி பொய் பேசுறதை விடுங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை.
ம் பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க சாவதே சாவதில்லை. அடுத்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அங்க நீங்க தேவர்களை போல இருப்பீங்க. ஒரு பொய் சொல்லுது. என்ன பொய்? சாப்பிடியா ஒண்ணும் இல்லை, நீ தேவனை போல இருப்பா, நீ ஒன்றும் சாக மாட்ட. அந்த பொய்யை நம்பி ஆதாமும் ஏவாளும் என்ன செய்தாங்க? அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. ஒரு பொய்யினால என்ன உருவாச்சு பாருங்க. ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்கே, நான் என்ன சொன்னேன்? ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்கே பாவம், சாபம், மரணம் பிடிச்சு. இல்லைன்னா அங்க மரணங்கிறதே கிடையாது. நித்திய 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 காலமாக ஏதேன் தோட்டத்துல வாழ்ந்திருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் தடையா எது அமைஞ்சிச்சு? ஒரு பொய். கேஷுவலா ஃப்ரீயா ரொம்ப நெருங்கின நண்பன் போல வந்து என்ன சொல்லுச்சு? ரொம்ப அக்கறை போல. அதாவது ஒரு பொய் தானே நீங்க நினைப்பீங்க, அதோட விளைவுகளை பிறகு சரிகட்ட முடிஞ்சிச்சா? சரிகட்டவே முடியல. என்ன, இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் மரணம் உண்டுன்னு ஆகி போயிடுச்சு. ஆனா என்ன, இயேசு கிறிஸ்துவை ஏற்று அதுல இருந்து விடுதலை பெறும்போது பரலோகத்துல நித்திய காலம் இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா இந்த உலகத்துல நீங்க ஏதேன் தோட்டத்துல மறுபடி போக முடியுமா? முடியாது. இந்த உலகத்துல நித்திய நித்திய காலம் நீங்க வாழ முடியுமா? முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு சின்ன பொய்.